ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. சாருவை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாப்புல நம்ம சிவராமன் வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரு இங்கே பாரு, தேவையில்லாமல் அழுதுகிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காத அப்படின்னோடனே, என்னங்க பேசுகிறீங்க, என் பொண்ணு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்னு நான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி வந்து பொண்ணை வந்து கஷ்டப்படுத்துறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னோடனே, ஏங்க மாயா இந்த வீட்டு பொண்ணு, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த வீட்டில். ஆனால் உங்கள் பொண்ணுக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஏதோ வந்தோமா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் மட்டுக்கும் உங்கள் பொண்ணு அழுகுதுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டுனா ஏன் இங்கே இந்த வீட்டில் விட்டீங்க? உங்கள் பொண்ணை வந்து நீங்கள் அழைச்சிட்டு வீட்டை விட்டு போயிடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு இந்த வீட்டுக்கு வரலாம். அதை விட்டுட்டு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மாயா வந்து இந்த வீட்டு பொண்ணு, சாரு வந்து கெஸ்ட்டு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு எங்கள் பொண்ணெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, அதுக்கு சப்போர்ட்டாக நீங்களும் வரீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படி ரொம்ப ஓவராக பேசினீங்கன்னா வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு சிவராமன் செம கோவத்தில் சொன்னோன்னே, இங்கே பாரு சிவா, ஒரு நிமிஷம் கொஞ்சம் கோவப்படாத, வார்த்தையை விடாத அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பின்ன என்னென்ன ஒன்றும் இல்லாத விஷயத்தை வந்து சும்மா வந்து ரகுராம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவன் வந்து அடிபட்டிருக்குன்னு ஊட்டி விட்டான், இதை வந்து நீங்கள் ரொம்ப பெருசுப்படுத்தாதீங்க. இதுவே உங்கள் பொண்ணுக்கு இருந்தாலும் சீனு வந்து அதை தான் செஞ்சுருப்பான், நீங்கள் தேவையில்லாமல் இதை பெருசுப்படுத்தாதீங்க, இப்போ வந்த விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னோடனே, கல்யாண மண்டபம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடத்துல அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன், பார்த்தா இப்படிலாம் வந்து பிரச்சனையாக இருக்கே, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து செம கடுப்பில், என்னையே வீட்டை விட்டு போக சொல்கிறியா புள்ள பூச்சி, உன்னை வந்து நான் சீக்கிரம் வந்து முடிச்சு விட்றேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சாரு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாசலில் ஊர் மக்கள் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து சிவராமனும் வெளில வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயா நாளைக்கு வந்து புவனேஸ்வரி வந்து பஞ்சாயத்து கூட்டியிருக்கா அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, முதல் மரியாதை வருஷம் வருஷம் உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களும் கேட்குறாங்க, ஒவ்வொரு திருவிழாலையும் இதே பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னோடனே, நாளைக்கு அவங்கள வர சொல்ல 10 மணிக்கு போல் பார்த்து பேசி சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆனால் இதெல்லாம் வந்து சால்வ் ஆகிற விஷயமா அப்படின்னோடனே, பேசுனாதான் எல்லா விஷயமும் தீர்வாகும், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு பஞ்சாயத்துக்கு வர சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து செம கடுப்பில் சாரு இருக்கிறப்ப வந்து, அம்மா நீ அழாதம்மா, ஒரே ஒரு பொண்ணு என்னோடய வாரிசு, ஒன்றை அழ வச்சுட்டா வந்து சும்மா விட்டுருமா, ஏற்கனவே அந்த சிவராமனை வந்து அந்த போன பஞ்சாயத்துலேயே வந்து மாட்டி விட்டுருக்கணும், அதில் வந்து இந்த மாயா வந்து யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிட்டா, இந்த தடவை வந்து அப்படி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த தடவை முடிச்சு விட்டுறேன் அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிறீங்க, நிஜம்லே தானா? ஆமாம், நீங்கள் எனக்காக இதை செய்கிறீங்களா, ஏற்கனவே பிளான் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னோடனே ஃபோனை போட்டு ஆளுங்க எல்லாருக்கும் சொல்லிடுறேன். பின்ன என்னம்மா உன் மேலே வந்து உன்னை வீட்டை விட்டு போக சொல்கிற லெவலுக்கு அவனுக்கு புள்ள பூச்சிக்கெலாம் வந்து கொடுக்கு முளைக்குதுன்னா சும்மா விடக்கூடாது, அவனெல்லாம் அடித்து தட்டி விட்டுட்டு நீ இந்த வீட்டை மொத்தமும் டேக் ஓவர் பண்ணிக்கணும், அதுக்குண்டான வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்கு கிளம்பி இங்கே காலையில் அடுத்த நாள் வராங்க. சீனுவும் வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து இவரும் மகாலிங்கமும் ஆளுங்களை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே ரகுராம் வந்து இவர் எதுக்கு வராரு இந்த பஞ்சாயத்துக்கெலாம் அப்படின்னோடனே, ஆமாம் உங்கள் பின்னாடி ஆளுங்கெல்லாம் எதுக்கு வந்துருக்காங்க, ஏதாவது ஒரு சண்டை கிண்டை ஏதாவது வந்துச்சுன்னா வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்ல, அதுக்காக தான் வந்தானே. அவங்களெல்லாம் தூக்கி முதல்ல ஓரமாக நிற்க சொல்லு, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது மூலமாக பிரச்சனை வந்தால் உங்களை தான் பொறுப்பு அப்படின்னோடனே, சரிங்க சம்மதி, நான் அதெல்லாம் நான் வந்து தலையிட மாட்டேன், பேசாமல் தான் இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து புவனேஸ்வரி அண்ணன் வராப்புல. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறேன். என்ன ஆகுன்னா இவருக்கு மட்டும் சொகுசான சேரு, நாங்களும் தானே வந்து இப்போ அவங்களுக்கு ஈக்குவலான ஆளுங்க, ஏன் எங்களுக்கு சேர் போட மாட்டியா அப்படின்னு. அதெல்லாம் மரியாதை தானாக சிவா வந்து கேட்டு வாங்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்குறதுனால தான் வந்து இந்த மாதிரி நிலமையில நிற்கிறீங்க அப்படின்னோடனே, சரின்ட்டு இன்னொரு சேரை எடுத்துகிட்டு வந்து போடுப்பா அப்படின்னோடனே, வேணா என் சேரில் கூட உட்காரீங்களான்னு ரகுராம் கேட்டோன்னே, சேர் ஒன்றும் எனக்கு ஒரு முக்கியம் இல்லை, இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்கணும், அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேரை எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. அதில் புவனேஸ்வரி பக்கத்தில் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஒவ்வொருத்தரையும் மரியாதை அவங்களுக்கு கொடுத்தா என்ன விஷயம், நாங்களும் அவங்களுக்கு ஈக்குவலான ஆளுங்க தானே, எங்களுக்கு வந்து முதல் மரியாதை கொடுத்தா என்ன குறைஞ்சா போவாங்க அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் ரகுராம் ஐயா வந்து இந்த கோவிலுக்காகவும் டெவலப் பண்ணுறதுக்காகவும் ஒரு நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க இந்த ஊருக்கு. இதையே எத்தனை வருஷத்துக்கு தான் சொல்லுவீங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே நாங்கள் செய்வோமா மாட்டோமான்னு தெரியும். அதை விட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி மரியாதை தானாக தேடி வரணுங்கிறப்பல உங்கள் தம்பி என்னடான்னா ஒரு தடவை கொடுத்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்னோடனே, அதாவது திரும்பி அதை தான் சிவா சொல்கிறாப்புல, அதாவது கேட்டு வாங்கக்கூடாது, மரியாதை தானாக கிடைக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் உங்களுக்கு என்ன குத்தகைக்கு எடுத்தா வச்சுருக்கீங்க, முதல் பரிவட்டம் கட்டணும்னு, ஏன் தங்கச்சிக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க அப்படின்னு பேசுகிறப்ப மகாலிங்க ஆள் வந்து கண்ணில் சிமிட்டுறாப்புல. சிமிட்டுனோன்னு வந்து பிரச்சனை வந்து என்ன ஆகுன்னா எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்ன விஷயத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த மரியாதை இருக்குது தானே, அந்த மரியாதையை கெடுத்து விட்டுட்டா எல்லோரும் ஈக்குவல் ஆகிடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சிவாவும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கண்ணை காமிக்கிறாப்புல நம்ம மகாலிங்க ஆளை காலில் இருந்த செருப்பை எடுத்து படார்னு வந்து ரகுராம் மேலே அடிச்சிடுறாங்க. அடித்தோன்னே வந்து செம கோவத்தில் ஆயிடுறாப்புல சிவா. ஏய் எவன்டாவன் எவன்டாவன் யார் காலில் செருப்பு இல்லைன்னு தேடி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்து கையில் ஒரு பொருளை, நீளமான ஒரு பொருளை எடுத்துகிட்டு அப்படியே மகாலிங்கத்தை நோக்கி கரெக்டாக வர்றாப்புல. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்கன்னே.